வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் பீதாம்பரக்கண்ணன். அதாவது பிருகு நந்தி நாடி அப்படின்னு ஒரு முறை இருக்குது. அந்த முறையிலிருந்து பிருகுமா முனிவன் சொன்ன நாடி ஜோதிடத்திலிருந்து தான் இன்றைய ஜோதிடங்கள் வந்து நிறைய மெத்தட்களை வந்து மிக துல்லியமாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ இன்றைய தலைப்பு என்னன்னா, பரிகாரம் என்றது வந்து சத்தியமாக அந்த பிரபஞ்சத்தின் மீது ஆணையாக ஒருபோதும் வந்து பரிகாரங்கள் வேலை செய்வதில்லை. எப்படின்னா, எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து எங்கள் ஊருக்கு எங்கள் வீட்டுக்கு வந்து வள்ளுவ ஜோதிடர்னு ஒருத்தர் வருவார். அவர் வந்து ஜோதிடத்தை வந்து சொல்லுவார். அவர் வந்து காலையில் ஒரு 8-9 மணிக்கு வராருன்னு வச்சுங்களேன். மதியம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் 5 மணிக்கு தான் வந்து அவர் வீட்டுக்கே திரும்புவார். அது அவர் வந்து அந்த இடத்துல உட்கார்ந்தாட்டார்னா அப்படியே பக்கத்தில் அனைத்து வீட்டுக்கும் வந்து ஜோதிடத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த ஈவினிங் தான் அவர் வந்து போவார் அவருடைய ஊருக்கு. அந்த காலகட்டத்திலிருந்தே நான் பார்த்துட்டு வரேன். பரிகாரம்லாம் எதுவுமே சொல்ல மாட்டார். இந்த காலகட்டத்தில் இந்தந்த நிகழ்வில் இருக்குது, இப்படி இப்படிலாம் காலங்கள் வந்து உங்களுக்கு வாழ்க்கை பயணங்கள் அமையும், விவசாயத்தில் எப்படி இருப்பீங்க, உங்களுடைய மகளுக்கு திருமணம், உங்களுடைய உறவு முறைகள், உங்கள் மாமனார் மாமியார், உங்கள் சொந்த பந்தங்கள் வந்து இப்படிலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லிட்டு அந்த வீட்டிலே வந்து அதை உணவு அருந்திட்டு அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டில் வந்து சொல்லுவாருங்க, அடுத்தடுத்த பக்கத்து தெருவில் அப்படி சொல்லிவிட்டு அப்புறம் தான் கிளம்புவார். இதை வந்து நான் பள்ளிக்கூடம் போகும்போது அவரை பார்த்துட்டு போவேன். போயிட்டு ஈவினிங் பள்ளிக்கூடம் விட்டு வரும்பொழுது அது வரைக்கும் அவர் வந்து சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் போவார். இப்படியா இருக்கும் பட்சத்தில் நான் நிறைய காலங்களில் நிறைய நேரங்களில் வந்து அந்த ஜோதிடத்தினுடைய ஆர்வம் வந்து என்னை வந்து ஈர்த்து அந்த இடத்த உட்கார வைக்கும். சாப்பாடு கூட சாப்பிடாம அதை வந்து கேட்டுக்கிட்டு இருப்பேன்னா பார்த்துங்களேன். அப்படியெல்லாம் கேட்டதுனால தான் இன்றைக்கு ஒரு ஜோதிடராக ஒருவருக்கு வழிகாட்டியாக வரக்கூடிய தன்மை வந்து அந்த இளமை பருவத்திலேயே குழந்தை பருவத்திலேயே வந்து ஊன்றி இருக்கிறதுன்றத வந்து நான் உணர்ந்த, அதாவது உண்மையான அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்துக்கிறேன். அந்த இடத்துங்களில் வந்து சரி ஐயா இப்படி இருக்கே, இந்த இதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு கேட்பாங்க. கேட்டால் கூட அது நீங்கள் வாங்கி வந்த பிரபஞ்சத்தினுடைய அனுமதி, அந்தந்த கிரகங்கள் இருக்கும்போது இது இது நடக்கும், அது நடக்காமல் போகிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் வந்து உங்களுக்கு அந்த பிராப்தம் இருந்தால் நீங்கள் தப்பித்து கொள்வீர்கள் தான் சொல்லுவாரே கண்டி. நீங்கள் உடனே வந்து திருப்பதி போங்க, உடனே வந்து திருநள்ளாறு போங்க, உடனே வந்து அங்கே அந்த கோயிலுக்கு போங்க, இந்த கோயிலுக்கு போங்கன்னு வந்து ஒருபோதும் சொன்னது கிடையாது. ஏன்னா நான் அந்த நாள்லேருந்து கேட்டுட்டு இருந்தேன். இருந்தாலும் அதுக்கப்புறம் நான் ஜோதிட முறைகளை ஒவ்வொரு முறைகளாக கற்று வரும்பொழுது எப்பொழுது என்னுடைய சிந்தனையில் வந்து பரிகாரங்கள் வந்து எந்த இடத்துலையும் நான் வந்து ஆழ்மனதாக சொன்னதை கிடையாது. அப்படியே சொல்லி இருந்தாலும் தெய்வத்தின் மீது காதல், அதாவது பற்று, தெய்வத்தின் மீது ஒரு நம்பிக்கை, அதை வந்து நான் நம்ப சொல்லுவேன். நீங்கள் தெய்வ ஆலயங்கள் வந்து நீங்கள் போங்க, இப்போ உங்களுடைய கோரிக்கையை அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு உங்களுடைய மனதை தேற்றி கொண்டு வாருங்கள்னு சொல்லுவேன். அதுதான் மனம் மாற்றத்துக்கு மட்டும்தான் தெய்வத்தினுடைய ஆலயத்தை நான் கூறியிருக்கிறேன். இதே இந்த பரிகாரங்கள் செய்தால் உங்களுடைய வாழ்க்கை பயணங்கள் மாறிடும்ன்றதை வந்து எந்த இடத்துலையும், அதாவது திருவள்ளுவரோ இல்லை ஒரு திருமூலரோ இல்லைன்னா வந்து இப்போ ஏற்பட்ட ஞானிகளாக நடைமுறையில் இருந்த ஞானிகள், சித்தர்கள், பெருமான்கள் வந்து கூட நீங்கள் வந்து அறத்தோடு வாழுங்கள், தர்ம சிந்தனையோடு வாழுங்கள், தர்மம் செய்யுங்கள் தான் வந்து சொல்லியிருப்பாங்களே கண்டி இந்த பரிகாரத்தை செய்யுங்க அப்படின்னு சொன்னதே கிடையாது. ஏன்னா கிரேதா திரேதா தோபரா கலி, கிரேதாவை விட்டுருங்க, திரேதா யுகத்திலிருந்து தோபரா யுகத்திலிருந்து கலி யுகத்திலிருந்து வரைக்கும் யாருமே வந்து சித்தர் புருஷர்களாக இருந்தாலும் சரி, மகா ஞானிகளாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டு ஏங்க அவ்வளோ போகிறீங்க, நம்ம வீட்டில் முதியவருங்க இருப்பாங்கல்ல, ஒரு 80 வயசு 90 வயசு தாத்தா பாட்டிங்க, அவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் கேளுங்களேன், அனுபவபூர்வமாக உங்களை வழிகாட்டுவாங்களை கண்டி உங்களுக்கு பரிகாரங்கள் இதை போய் செய்டா அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய அனுபவங்களே அதை தான் வந்து சொல்லும். ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கை முறையில் கண்டு வந்த போராட்டங்கள், சிக்கல்கள், அவரவர்களுடைய கிரக நிலைகள் எப்படி இருக்கும் பட்சத்தில் அவர்கள் பிறப்பு எடுத்தார்களோ அதை அவர்கள் வந்து ஊன்றி தான் நடப்பாங்க. இப்போ எங்ககிட்ட ஒரு ஜாதகர் வராரு, அவருக்கு வந்து 2 திருமணத்தினுடைய அமைப்பு இருக்குதுன்னு வச்சுங்களேன். எடுத்த உடனே கேள்வி கேட்போம், உங்களுடைய உறவுகளில் அம்மா வழியிலையோ அப்பா வழியிலையோ 2 திருமணம் யாராவது செஞ்சுருக்காங்களா அப்படின்னு கேட்டால் ஆமான்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு அப்படின்னு சொல்லிடுவோம். அவ்வளோதான், இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ புதன் வந்து உங்களுக்கு வந்து வலிமையாக இருக்குது, ஏதோ ஒரு ஆட்சி உச்சம் நீசம் இல்லைன்னா வக்ரம் பெற்ற கிரகத்தோடு இல்லை வக்ரம் பரிவர்த்தனை பெற்ற கிரகத்தோடு தொடர்பு இருக்குதுன்னு வச்சுங்களேன். அப்போ என்ன சொல்லுவான், நீங்கள் சிறந்த ஒரு படிப்பாளி தான், ஆனால் உங்கள் படிப்பில் ஒரு தடை இருக்கும் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் என்னுடைய வாழ்க்கையில் என்னை வந்து பார்த்த எங்கள் வீட்டுக்கு வந்த வள்ளுவ ஜோதிடர் சொல்கிறார், அந்த அனுதினமும் வணங்க அந்த ஈசன் மீது ஆணையாக சொல்லி உங்களுடைய பையன் வந்து படிப்பில் தடை அப்படின்னு சொன்னார். அதாவது படிக்கிறதுல தடை கிடையாது, படிப்பு வந்து நல்லா தான் படிப்பார், ஆனால் படிப்பில் தடை, ஏதோ ஒரு காலகட்டத்தில் தடை வந்து அப்புறம் படிப்பார் அப்படின்னு சொன்னார். அது அற்புதமாக அமைஞ்சது. ஏன்னா என்னுடைய ஜாதகத்தில் வந்து புதன் உச்சம், இன்றைய ஒரு படிப்பு விஷயத்திலையும் சரி, எழுதுகிற விஷயத்துலையும் சரி, எனக்கு நானே ஆச்சரியப்பட்டுக்குவேன். இவ்வளோ விஷயங்களை வந்து நாம் வந்து சேகரிக்கிறோமே, இவ்வளோ விஷயங்களை நம்ம வந்து படிக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த கிரகத்தினுடைய அதிகாரம், அந்த கிரகத்தினுடைய வலிமை அதை வந்து செய்ய சொல்லுது. அதை மீறி ஒரு தெய்வத்தை போயிட்டு நம்ம நம்புறது இன்றைய காலகட்டத்தில் இந்த கிரகங்கள்ன்றது வேறு, தெய்வ அனுகூலம்ன்றது வேறு. தனக்கு மீறிய சக்தி தனக்கு மேலே இருக்குது, தன்னையும் தாண்டி. ஏன்னா சுவாசிக்கிறோம், உணவு உட்கொள்கிறோம், அதை வந்து கூழாக ரதமாக சதையாக மாற்றுறது யார்? தானாகவே நடக்குது. அதுபோல் கிரகங்களுடைய அமைப்பு நீங்கள் ஜோதிடம் பார்த்தாலும் சரி பார்க்கலனாலும் சரி உங்களுடைய வாழ்க்கைகள் நகர்ந்து கொண்டே தான் இருக்கும். ஜோதிடத்தை பார்த்து எதை மாற்றிட முடியும்? எதையும் ஒருபொழுதும் மாற்ற முடியாதுன்றதை தான் இந்த நாடி ஜோதிடத்தினுடைய முக்கிய கூறே அதுதான். யாருமே வந்து பரிகாரத்தை சொல்லிகிட்டே போகல. இன்றைய ஜோதிடத்தில் நிறைய பேர் வந்து இந்த கோயிலுக்கு போவாங்க, நீங்கள் காலையில் எழுந்துருங்க, நீங்கள் இப்படி பண்ணுங்க, நீங்கள் அப்படி பண்ணுங்க. ஏங்க, ஒரு சனி வந்து உச்சமாக இருக்கிற ஒரு ஜாதகரை அவரை போயிட்டு சீக்கிரமாக நீங்கள் எழுந்திருக்க சொல்லுங்க பார்ப்போம். ஒரு துலா ராசியில் சனி இருக்கிற ஒரு ஜாதகரை கூட்டு சீக்கிரமாக எழுந்திருக்க சொல்லுங்கள், எழுதி தரேன் 100% சீக்கிரமாக அவரால் எழுந்திருக்கவே முடியாது. ஆனால் எழுந்திருப்பார், அவருக்காக பிடிக்கிற பட்சத்தில் எழுந்திருப்பார். கண்டினியூவாக அவருடைய வாழ்நாள் ஃபுல்லாக நான் வந்து கரெக்டாக இன்றைக்கி பங்க்சுவாலிட்டியாக நான் என்னால் 5:30 மணிக்கு எழுந்திருக்க முடியும் அப்படின்னு சொல்ல பார்ப்போம், அவரால் முடியவே முடியாது. சனி வந்து ஆட்சி உச்சம் நீசம் தனது வீட்டை பார்ப்பது, இந்த 6 ராசிகளில் இருக்கும் இந்த ஜாதகர் எப்பொழுதாவது ஒரு முறை சுறுசுறுப்பாகவும் எப்பொழுதாவது ஒரு முறை வந்து அவர் சோம்பேறித்தனமாகவும் இருப்பது அவர் பிரபஞ்சத்துடைய அடையாளம். அவர் அதை எப்படி மாற்ற முடியும்? அவரை வந்து இந்த மாதிரி இத்தனை மணிக்கு எழுந்துருங்க, உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிடுவீங்க, இந்த கோயிலுக்கு போங்க, இதை செஞ்சு பிறந்த நாளில் இதை பண்ணுங்க, உங்களுக்கு கோடீஸ்வரன் ஆகிடுவீங்க. எதுவும் எதையும் உங்களால் செய்யவே முடியாது, மாற்றவே முடியாது. ஆனால் ஒரு சில பேர் வந்து இல்லைங்க நான் பரிகாரம் செஞ்சால் எனக்கு நடந்தது அப்படின்னு, நீங்கள் செய்யலினாலும் நடந்திருக்கும். இது என்னால் 100% சொல்ல முடியும். நிறைய இடத்துங்கள சொல்கிறேன், பரிகாரங்கள்ன்றது வந்து உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் உங்களுடைய சிந்தனையோடு இருக்க வேண்டும். இப்போ சனி என்ற கிரகம் வந்து ஆட்சி உச்சம் நீசம் உங்களுடைய அந்த கும்ப வீட்டை மகர வீட்டை வந்து பார்க்கறது, அதாவது கடகத்திலேயோ சிம்மத்திலேயோ இருக்கிறவங்க இந்த ஜாதகர்லாம் நீங்கள் பாருங்களேன், இயற்கையாகவே அவர்கள் தர்ம சிந்தனை குணம் கொண்டவர்கள், தர்மத்தை கடைபிடிப்பவர்கள். தனக்குன்னு ஒரு 10 ரூபா பாக்கெட்டை வச்சுருந்தாங்கன்னா யாராவது வந்து கேட்டாங்கன்னா 2 ரூபா கொடுப்பாங்க. இது அவர்களுடைய இயற்கையாக ஜாதகத்திலே இருக்குங்க. அது அவரை போயிட்டு நீங்கள் தான தர்மம் செய்யுங்கள், நீங்கள் இந்த இந்த கொடை வழங்குங்க, நீங்கள் இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னா அவர் இன்னும் அள்ளி தான் கொடுத்துட்டு இருப்பார். இதனால தான் நடந்தது அப்படின்றது கிடையாது. அவர் இயற்கையாகவே அவருடைய குணமே வந்து தர்ம சிந்தனை குணம் கொண்டவர்கள். சனி வந்து வக்ரமோ பரிவர்த்தனையோ ஆட்சியோ உச்சமோ நீசமோ பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் எப்பொழுதும் தன்னுடைய மனம் இரக்க குணம் கொண்டவர்களாகவே காணப்படுவார்கள். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க. இதே அந்த ஆண் ஜாதகர் என்றால் குரு, பெண் ஜாதகர் என்றால் சுக்கிரன். அந்த குருவோ சுக்கிரனோ செவ்வாய் மீது மோதுன்னு வச்சுக்க, எப்பொழுதும் கடுகடுப்பாக எப்பொழுதும் கோபக்காரர்களாக எரிஞ்சு விழுவர்களாக இருப்பாங்க அவங்க. அவர்களுடைய குணாதிசயமே அதுதாங்க. இப்போ வந்து ஒரு சுக்கிரன் சூரியனை தொடர்போ இல்லை சுக்கிரன் சூரியனுக்கு அடுத்து தொடருதோன்னு வச்சுங்கன்னா அந்த ஜாதகி எப்பொழுதும் திமிரு பிடிச்சவளாக, அதாவது அந்த மாதிரி கட்டமைப்பை உண்டு பண்ணும். அவர்களுடைய செயல்பாடுகள்லாம் மற்றவங்களுக்கு எப்படி இருக்கும், திமிரு பிடிச்சவள் மாதிரி தெரியும். ஆனால் அவங்க ஜாதகருக்கு அந்த ஜாதகி, அதாவது சுக்கிரன் போய் சூரியனை தொடர ஜாதகி, அது எப்பொழுதுமே தான் நான் நல்லா தான் இருக்கேன், ஸ்டெடியாக தான் இருக்கேன், நான் என் வேலையை கரெக்டாக செய்கிறேன், என்னுடைய கடமையை நான் கரெக்டாக சரிவர செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ஜாதகத்தில் நீங்கள் என்னத்தை கண்டுபிடிச்சிட்டீங்க அவருடைய கேரக்டரை? நீங்கள் எதை சொல்லி எதை மாற்றிட முடியும் அவங்களுடைய கேரக்டரை? அவங்களுடைய அந்த பிடிவாதமான குணத்தை மாற்றிட முடியுமா பரிகாரத்தால்? ஒருபோதும் மாற்ற முடியாது. அது வந்து அது நிதர்சனமாக சொல்கிறேன், அது இயற்கையோடு சேர்ந்து பிறந்திருக்குது அந்த குணம். அதை போயிட்டு நீங்கள் பரிகாரத்தில் மாற்றிட முடியுமா? அதுதான் சொல்கிறேன். நான் ஒரு நிறைய வீடியோக்களில் ஒரு வீடியோ வந்து பிரம்மனாலையும் தலையெழுத்தை மாற்ற முடியாது அப்படின்னு. படைத்த பிரம்மனுக்கே கிடையாது அந்த அதிகாரம்னும் போது, வளிமண்டலத்தில் இந்த பூமியில் நீங்கள் ஒரு ஜீவன் மேனுஃபேக்சர் ஆகி வெளியே வரும்போது கிரகங்கள் எப்படி வளிமண்டலத்தில் இருக்குதுன்றதை நோட் பண்ணி எழுதி வச்சுக்கிறது. அந்த கிரகங்களுடைய அடிப்படையில் இந்த ஜாதகர் இப்படிலாம் வாழ்க்கை பயணங்கள் இயங்குவார் அப்படின்றத ஒரு சில பேர் கேட்குறாங்க. அப்போ வந்து இன்ன என்னது எழுதிட்டா அந்த ஜாதகர் எதுவுமே செய்ய தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்குள்ளே இருந்துட்டு அதெல்லாம் நடந்துருமா அப்படின்னா, சரி இருக்க சொல்லு பார்ப்போம். அது மாதிரி நிறைய பேர் வந்து சவால்லாம் விட்றாங்க. 100% நான் 200% நான் லட்ச ரூபாய் தரேன், கோடி ரூபாய் தரேன் அப்படின்னு சவால்லாம் விடுறாங்க. இந்த சவால் விடுறவரே அந்த சவால் விடும் ஜாதகராக அந்த ஜாதகத்தில் இருக்கும். அந்த குருவாக இருந்தால் அந்த குரு அந்த ஜாதகர் எப்படி சவால் விடுறாருன்றது அந்த ஜாதகத்தில் இருக்கும். ஏன்னா என்னமோ நிறைய சொல்லுவாங்களே, இந்த மாதிரி மேடை பேச்சு காரசாரமாக பேசுவது, காரசாரமாக வந்து தன்னுடைய ரேட்டை ஏற்றிக்கிறதுக்காக எதை வேணாலும் பேசிட்டு போகலாம். ஆனால் 100% அவர் எப்படி இருக்கிறாருன்றத அவருடைய குலங்கள். இப்போ வந்து நான் சொன்னேன்ல, 2 திருமணம் அவருடைய வர்க்கத்தில் நடந்திருந்ததுன்னா இந்த விஷயத்தில் காமிச்சதுன்னா 2 திருமணம் நடக்கும். இல்லைன்னா ஒரே திருமணம் பண்ணி யாருமே அவங்க குடும்பத்தில் ஒரு திருமணத்துக்கு மேலே பண்ணலை, இவரும் பண்ண மாட்டாருன்னு அர்த்தம். அப்போ என்ன ஆகும், அதை விட்டுட்டு அடுத்தது வேற ஏதாவது ஒரே கிரகங்கள் சேர்க்கையினால 10 பலன்கள் இருக்குது. அந்த 10 பலனில் ஏதோ ஒரு பலன் நடந்து போகுது. அதாவது அனுமானத்தின் பெயரில் தான் அவங்க ஜோதிடம் வந்து மிக துல்லியமாக உட்கார்றது. இப்போ இந்த சத்திரிய குடும்பத்தில் பிறந்தவன் சத்திரியனுடைய வேலைகள் தான் செய்வான்றதை வந்து எப்படி எளிமையாக சொல்கிறோமோ, சூரியன் மீது இப்போ சூரியனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் வந்து சொந்த தொழிலோ இல்லை அரசாங்க தொழிலோ செய்வார்கள். அந்த சூரியன் ஆதிக்கம் பெற்றுவிட்டால், வலிமை பெற்றுவிட்டால் அவரோட தகப்பனால் அவருக்கு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்கிறோம். அப்போ வந்து அதை எப்படி கரெக்டாக சொல்கிறோம், அந்த விஷயத்தை நீங்கள் எடுத்துங்க. சந்திரன் ஆதிக்கம் பெற்றுவிட்டால் அவங்க வீட்டில் அம்மா தான் வந்து ஆட்சி ஆளுவாங்க. அப்பா வந்து தொழில் விஷயமாக சம்பாரித்து கொடுக்கறது தான் அவரோட வேலையாக இருக்கும். வேறு எந்த வேலையும் அவரால் எடுத்து பண்ணவே முடியே முடியாது. அவங்களும் அப்படி தான் இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு பாட்டம் பாட்டியும் அப்படி தான் இருந்திருப்பாங்க. இது வந்து சந்திரன் வலிமை பெற்றுவிட்டால், செவ்வாய் வலிமை பெற்றுவிட்டால் அவருடைய வாழ்க்கையில் வந்து இல்லற வாழ்க்கை எப்பொழுதும் நரகமாகவே இருக்கும். நண்பர்களால் வேதனை, நண்பர்களாக துரோகம், பணம் காசு எப்பொழுதும் செல்வத்தை இழப்பது, சகோதரர்கள் வந்து ஒற்றுமை இல்லாமல் இருப்பது, இதெல்லாம் வந்து செவ்வாய் வலிமை பெற்றுவிட்டால். இதே புதன் வலிமை பெற்றுவிட்டால் அவங்க வீட்டு பெண்கள் யாராக இருந்தாலும் திருமண வாழ்க்கையில் சிக்கலாக இருக்கும். கல்வியில் வந்து தடை ஏற்பட்டு படிப்பார்கள். இப்போ என்னுடைய வாழ்க்கையில் கல்வியில் வந்து தடை வந்து அதுக்கப்புறம் வந்து சிறந்த கல்வியை படிப்பாங்க. ஆனால் அந்த நடுவில் ஒரு பிரேக் ஒன்று உழுது பாருங்க, அதுதான் அந்த புதனுடைய தோஷம். புதனுடைய தோஷம்ன்றதை விட புதனுடைய வலிமை, அந்த வலிமை எது வலிமை பெறுதோ அதை பற்றிய சிந்தனை இருந்துக்கிட்டே இருக்கும். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு வலிமை பெற்றுவிட்டால் கௌரவம் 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 இதை பற்றியே சிந்தனை இருந்துட்டு இருக்கும். கௌரவமாக எப்படி வாழறது, கௌரவமாக எப்படி நம்ம இருப்பது, கௌரவமாக நம்ம வீடு வாங்கணும், கௌரவமாக வந்து வீடு கட்டணும், கௌரவமாக வண்டி வாங்கணும், கௌரவமாக வந்து நம்ம தொழில் செய்யணும். அந்த கௌரவம் என்ற வார்த்தைக்கு மறு உருவம் தான் குரு. இப்போ அதே சுக்கிரன் ஆடம்பரமான வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கையிலே தன்னுடைய வாழ்வை செலுத்துவது, அதற்காகவே பயணப்பட்டு பயணப்பட்டு வாழ்க்கையில் வந்து துன்பத்தை வர வச்சுக்கிறது, அதான் சுக்கிரன் வலிமை பெற்றால். சுக்கிரன் வலிமை பெற்றாலாம் என்ன, ஆட்சி, உச்சம், நீசம், அதனுடைய சொந்த வீட்டில் வந்து தன்னுடைய எதிர் வீட்டிலேருந்து பார்ப்பது, இதெல்லாம் வந்து சுக்கிரனுடைய வலிமையை சொல்லும். சனி வலிமை பெற்றுவிட்டால், அதாவது வக்ரமாகவோ பரிவர்த்தனையாகவோ இல்லை ஆட்சி உச்சம் நீசமாக இருந்தால் சனி இந்த மாதிரி இருந்ததுன்னு வச்சுங்களேன், அந்த ஜாதகர் தொழில் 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 தொழில், உத்தியோகத்துக்கு போனார்னா விட்டுட்டு விட்டுட்டு வேற வேற வேலைக்கு மாறிக்கிட்டே இருப்பார். அதே போல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து மிக எளிமையாக சிம்பிளாக சொல்லிட்டு போகிறாங்க வள்ளுவ ஜோதிடத்தில். அதாவது இதை வந்து பண்டார ஜோதிடம் கூட சொல்லுவாங்க சில ஊருங்களில். அதை வந்து நம்ம வந்து இன்னைக்கு எவ்வளோ ஜோதிடத்தை பார்த்து படித்த பிறகும் கூட மிக துல்லியமாக கிரகங்களுடைய காரத்துவம், நட்சத்திரங்களுடைய காரத்துவம், அதனுடைய வீட்டினுடைய காரத்துவம், கால புருஷத்தினுடைய தன்மையில் உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கே உங்களுடைய ஜாதகத்தை நீங்களே பார்த்துக்கலாம். வேற ஒருத்தவங்களை வந்து போய் பார்க்கணும்னு அவசியமே கிடையாது. ஒரு 20% ராசி அந்த கிரகங்கள் நட்சத்திரங்கள் தெரிந்தாலே போதும் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடக்க போகுதுன்றதை நம்மளுடைய வீடியோவை ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளை அடுத்தடுத்த நிகழ்வில் அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கூட சரிதான், உங்களுடைய ஜாதகத்தை நீங்களே பார்த்து கொள்ளலாம். பரிகாரம் என்பது சத்தியமாக சொல்கிறேன், 100க்கு 100% பொய். இதே சில ஜாதகங்கள் வந்து நிறைய அதாவது ஆரம்பத்தில் எப்படியோ வளர்ந்துடுறாங்க, வளர்ந்து தன்னுடைய பெரிய ஆளாக வரும்னு காட்டிக்கிறதுக்காக இன்றைக்கி ஒரு ஜாதகத்துக்கு 5000 6000 என்ன ஒர்த்து? ஏன்னா சரி நான் அப்படி சொல்கிறேன்ல, ஏன் என்கிட்ட வராங்க அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. அது வந்து மக்கள் தான் அதுக்கு தீர்ப்பு சொல்லணும். நாங்கள் போகக்கூடாதுன்னு சொல்லலை, போகிறத இப்போ வந்து ஒரு சில மெத்தடில் வந்து சொல்கிறாங்கல்ல, இந்த மாதிரி அமைப்பு எளிமையான முறையில் வந்து இந்த வள்ளுவ ஜோதிடம். இப்போ நீங்கள் கிராமத்துங்களில் போயிட்டு பாருங்கள், அவங்க உட்காந்துருப்பாங்க, எந்த ஒரு சிம்பிளிசிட்டியும் இல்லாத ஒரு திண்ணையில் உட்காந்து இருப்பார். அவர்கிட்ட போனோம்னா இந்த மாதிரி பரிகாரம் சொல்கிறவங்கள போயிட்டு பாருங்களேன், அவங்க வீடு வாசல் வண்டி வாகனம் அவங்களுடைய செல்வாக்கு அடேங்கப்பா சொல்லவே முடியாத அளவுக்கு இன்றைய காலகட்டத்தில் என்னுடைய வீடியோவை நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. இந்த சட்டையை தவிர வேறு எந்த சட்டையும் உங்களுக்கு வந்து வீடியோவிலே வந்திருக்காது. அப்போது வந்து இந்த செல்வாக்குன்றது வேற, மக்களுக்கு வழிகாட்டுறதுன்றது வேற. அதாவது இவங்க சேர்த்துக்கிறாங்க அந்த மாதிரி காலகட்டத்தில். அதாவது காற்றுள்ள போதே தூத்திக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, இவங்கெல்லாம் வந்து நிரந்தரமாக இருப்பவர்கள் கிடையாது. இந்த மாதிரி கோயில் கோலம் கோயில் கோலம் இந்த கிரகங்களை எடுத்தும் போய் எங்கே எடுத்து போய் கோயில் குளத்தோட சேர்த்தாங்க நம்ம ஆளுங்கன்னு எனக்கே தெரியல. எப்போ உற்பத்தி ஆனாங்கன்னு தெரியல. ஒரு கோயிலுக்கு போனோம்னா ஒரு ராசியை சொல்லி ஒரு கோத்திரத்தை சொல்லி அவங்க பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணுறதுக்கு ஒரு சங்கல்பம் பண்ணுறதுக்கு பயன்படுத்தப்பட்ட பிறகு அதில் பொய்கள் வந்து நிறைய கலந்துடுது. அதுதான் ஒரு விஷயம் வந்து அது எதனால் உருவாச்சு, எதனால் இந்த அளவுக்கு ஜோதிடங்கள் வந்து ராசி வந்து ஏன் மேலே வந்துடுது, அடையாளப்படுத்துறதுக்காக நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருக்கீங்க, எந்த நாளில் தினத்தை குறிப்பது தான் வந்து நட்சத்திரம். நட்சத்திரத்தில் வந்து திதி, திதியில் கர்ணம், அப்புறம் யோகம். இந்த மாதிரி இப்போ எப்படின்னா நீங்கள் இந்தியாவில் இருக்கீங்க, இந்தியாவில் எங்கே இருக்கீங்க? தமிழ்நாட்டில் இருக்க. தமிழ்நாட்டில் எங்கே இருக்கீங்க? சென்னையில் இருக்கீங்க. சென்னையில் எங்கே இருக்கீங்க? மயிலாப்பூரில் இருக்கோம். அந்த மாதிரி குறிப்பது தான் வந்து இந்த மாதிரி நாள், நட்சத்திரம், கர்ணம், திதி, யோகம் இந்த மாதிரி குறிக்கிறதுக்காக பஞ்ச அங்கங்களை வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து கண்டுபிடிச்சி அவ்வளோ அதி அற்புதமாக வியப்படைகிற அளவுக்கு குறித்து வச்சுருக்காங்க. அதை எடுத்துக்கின்னு போயிட்டு பரிகாரம் பரிகாரம்னு சொல்லிட்டு கோயில் கோலம்னு அலைஞ்சிட்டு இருக்காங்க சில பேர். அதன் மூலியமாக உங்கள் கோயிலுக்கு போங்க, மனமாற்றம் பண்ணுங்க, உடல் பயணம் பண்ணுங்க, தொலைதூர பயணம் பண்ணுங்க, நீங்கள் சந்தோஷமாக இருங்க, அதில் எந்தவித தவறும் கிடையாது. ஆனால் பரிகாரம் சொல்லிட்டு பண்ணாதீங்க. தான தர்மங்கள் செய்யுங்கள். உங்களை விட வயதில் இல்லை பொருளாதாரத்தில் எந்த ஒரு விதத்திலையும் உதவிகளில் உங்களை விட கீழே இருக்கிறவங்களுக்கு நீங்கள் கொடுங்கள், அவர்கள் பெற்றுக்கொள்ளட்டும். இதில் இருக்கிற அந்த பரிகாரங்கள் என்ற ஒரு வார்த்தையை தூக்கிட்டு தான தர்மங்கள், அப்படி அந்த தான தர்மங்கள் செய்யும்போது உங்களுடைய உடல் மனம் புலகாங்கிதம் அடையும். அதாவது புலகாங்கிதம் அடையும்னா சந்தோஷம் அடையும். சந்தோஷத்தில் கண்ணில் தண்ணீரே வரும். ஒரு ரொம்ப ஒரு 10 நாள் ஆச்சு சாப்பிட்டு அப்படின்றவங்களுக்கு நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுக்கும்போது அவங்க வாங்கக்கூடிய அந்த பொருள் வந்து அவங்க பெரும் சந்தோஷத்தில் ஆட்டோமேட்டிக்காக வைப்ரேஷனில் உங்களுக்கு வந்து ஒரு விதமான விஷயம் தோணும். அந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் முன்னேற்றம் அடைவீர்கள். அது மூலியமாக உங்கள் உடல் மனம் புனிதம் அடைந்து உங்களுக்கு நல்லது நடக்கும்ன்றது ஒரு நம்மளுடைய முன்னோர்களுடைய ஐதீகம். அது அதனால் நல்லது அடைஞ்சான்னா அடையலான்னா நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்களா அந்த நேரத்தில் அது போதும். அது உங்களை வந்து அடுத்த வெற்றிப்படிக்கு உங்களை வந்து கொண்டு செல்லும். உடலில் ஏதாவது நோய் நொடிகள் இருந்தாலும் செல்கள் இறந்திருந்தாலும் அது மூலிமா புத்துணர்ச்சி பெற்று உங்கள் உடல் வந்து பலம் அடையும். அதுக்காக தான் தான தர்மங்கள் செய்ய சொல்லி நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுடைய தாத்தா பாட்டி அதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்துட்டு போனதுக்கு உண்டான காரணங்கள். அதை வந்து பரிகாரமாக மாற்றாதீர்கள். ஏற்கனவே சாப்பிட்டுட்டே இருக்கிறவங்களுக்கு எடுத்து போயிட்டு 100 பேருக்கு சாப்பாடு போடாதீங்க. தேடி தேடி எடுத்து போய் கோயில் குளத்தில் வந்து அன்னதானன்ற பேரில் வந்து சாப்பிட்டவங்களுக்கே சாப்பாடு போடாதீங்க. இல்லாதவர்களுக்கு இயன்றவர்கள் கொடுத்து உதவுங்கள். அதுதான் சிறந்த வாழ்க்கை முறையினுடைய வாழ்க்கை பயணங்கள் என்று கூறி, பரிகாரங்கள் என்பது 100க்கு 100% சரியில்லை என்று கூறி, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடை போல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசையை பெற்று வாழுங்கள். மீண்டும் ஒரு ஜாதக இணைவோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.